ஹாய் ஹலோ வணக்கம் பாஸ் லாக்ஸ் தனிஷ்கர் Mithunkima YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மாமா வந்து லீவ் முடிஞ்சு டியூட்டிக்கு கிளம்பிட்டாரு. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அம்மா வீட்டில் இருக்க செடி இது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் பார்த்துட்டு தனிஷ்கர் தூங்கி எழுந்து உக்காந்துட்டு இருந்தான் ஜாலியாக. இந்த டைம் போகலை, ட்ரெயின் ஏற்றுவோம் எப்போவுமே. அன்றைக்கி வந்து எக்ஸாம் இருக்கிறதுனால போக முடியல. அவரே ஓட்டேரியில் போய் பஸ் பிடிச்சி போய்க்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் கிளைமேட் மாறுறதுனால நாங்களும் சரி அப்படின்னு மாமாவே தனியாக போயிட்டார் இந்த வாட்டி. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் நம்ம கூட போகிற மாதிரி, சரிங்களா? ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவருக்கு ரொம்ப ஃபீல் பண்ணார், அழுதுட்டார். என்ன பண்ணுறது, கஷ்டப்படணும், வீட்டுக்காகவும் கஷ்டப்படணும், நாட்டுக்காகவும் கஷ்டப்படணும். என்ன செய்ய, அப்படியே எல்லாத்தையும் அப்படியே பரபரப்பாக டிஃபன் செஞ்சோம். அதுதான் தனிஷ்கர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான், அவனோட ஆசைக்காக இந்த வீடியோ, சரிங்களா?
வீடு எடுக்கும்போது பண்ணுவ?
கடகடன்னு தக்காளி தொக்கு, இட்லி, சாதம், தயிர், கொஞ்சம் ஃப்ரூட்ஸு எல்லாம் அப்படியே கட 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 கடன்னு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தோம். டைம் போனதே தெரியல, அவ்வளோ சீக்கிரம் டைம் போயிடுச்சு. என்ன செய்ய, ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். போயிட்டு மாமா மறுபடியும் நல்லபடியாக லீவ் வரணும். போகும்போது எப்போவுமே வந்த உடனே பொட்டு எல்லாம் இந்த மாதிரி வச்சு விடுவார். இந்த டைம் வந்து மிஸ் ஆயிடுச்சு, வைக்கலை. அதனால் போகும்போது எப்போவுமே எந்த லீவ் வந்தாலும் சரி இந்த மாதிரி தான் வச்சு விட்டுட்டு தான் அவர் லீவை கிளம்புவார். ரொம்ப பிடிக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். எல்லா லீவுலையுமே நாங்கள் இப்படி தான். பிடிச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் சொல்லுங்கள், சரிங்களா? ரொம்ப ஃபீல் பண்ணோம், ரொம்ப ஃபீல் பண்ணார். என்ன செய்ய, என்ன ஒன்று ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் ஃபீல் பண்ணணும் இல்லையா, அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணார் லீவ் முடிஞ்சு ஊருக்கு போகிறது. என்ன செய்ய.
ஏய் இங்க பாரு.
அதுக்கப்புறமா சாமி கும்பிட வந்தாச்சு. பேக் பண்ணதெல்லாம் எடுத்துட்டு தனிஷ்கரும் சாமி கும்பிட்றாரு.
மிதுன் எங்க?
ஆமாம்.
சாமி கும்பிட்டுட்டு அவங்க அப்பா அம்மா கால்லெல்லாம் விழுந்துட்டு இந்த டைம் தான் இத்தனை வருஷத்துக்கு நல்லா சந்தோஷமாக சிரித்த மேனி அனுப்புறது இந்த லீவு தான் எனக்கு தெரிஞ்சு. நல்லா சந்தோஷமாக வழி அனுப்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம்,
சரிப்பா, சரிம்மா.
ரொம்ப ஹாப்பி.
சரி.
பேக் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டார்.
பேக் எடுத்து சரிப்பா.
ரொம்ப ஃபீல் பண்ணார்.
ம்.
என்ன செய்ய, விக்கி வேற ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணான். மித்துன் ஒரே அமக்கலம். விக்கி பாருங்க, எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம்
டேய் டேய், பொறுமையாடா டேய்.
சொல்லு.
பண்ணுறாரு விக்கி. விக்கி ஃபேன்ஸ் யார் யார் இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். விக்கி எங்கேயோ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், என்னை விட்டு போகிறீங்களே அப்படின்ட்டு. அதான் மாமாவும் கிளம்பிட்டாரு. ஓகேவா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
போச்சா வண்டியா?
பாய்.